திருச்சிற்றம்பலம். தூய வெந்நீர் துதைந்த உன்மேனியும் தாழ்வடமும் நாயகன் சேவடி தைவரு சிந்தையும் நைந்துருகிப் பாய்வது போல் அன்பு நீர் பொழிகண்ணும் பதிகச் செஞ்சொல் மேய செவ்வாயும் உடையவராகத் திகழ்ந்தவர் நம்முடைய திருநாவுக்கரசு பெருந்தகை. அவர்களுடைய நெறி இந்த வையத்துக்கெல்லாம் வளமூட்டும் நெறி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதை நமக்கு உணர்த்தியவர்கள். அத்தகைய பெருமைமிகு திருநாவுக்கரசு பெருந்தகையை போற்றக்கூடிய வகையிலே நம்முடைய இந்த நிகழ்வு நடைபெற்று வருகின்றது. போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் அம்மையப்பருடைய இன்னருளாலும் ஆலமர் செல்வருடைய நல்லருளாலும் உயிர்க்கு துணையாகிய சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் பல்வேறு பன்னிசை பணிகளை, இயல் பணி, இசைப்பணி, நாட்டியப் பணி என்று சொல்லக்கூடிய முத்தமிழ் பணிகளையும் முன்னெடுத்து நடத்தி கொண்டிருப்பவர்கள் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய மதுரை சுரேஷ் சிவம் அவர்கள். அவர்கள் பல்வேறு கருத்தரங்குகளை நடத்திய ஒரு பெருமைக்குரியவர்கள். இப்பொழுது ஒரு அரிய முயற்சியாக நம்முடைய அப்பரடிகள் மேற்கொண்ட தல பயணத்தை அடியொற்றி இங்கே ஒரு புனித பயணத்தை தொடங்கி நடத்தி வருகின்றார்கள். அப்பரடிகள் இறைவனுடைய திருவருளை எல்லோரும் பெற வேண்டும் என்பதற்காக தலங்கள் தோறும் சென்று, கைலை வரை சென்று நின்றும் இருந்தும் கிடந்தும் புரண்டும் அழுதும் தொழுதும் வழிபட்ட ஒரு பெருந்தகையாளர். அவர்கள் சென்ற தலத்திலே அவருடைய அடியினை ஒற்றி நம்முடைய சுரேசவம் அவர்களும் நம்மை எல்லாம் இந்த கடந்த 147 தலங்களுக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றார்கள். அங்கே சென்று அந்த அருட்பதிகங்களை பாடுவது என்பது பல்மடங்கு நன்மை தரக்கூடியவை. இல்லங்களில் இருந்தவாறே பதிகங்களை பாடுவது ஒன்று, அந்த அருளாளர்கள் பாடிய தலத்திலேயே சென்று அந்த இறைவனுடைய திருமேனியை கண்டு தொழுது வணங்கி அந்த இடத்திலே இருந்து அந்த பதிகங்களை பாடுவது என்பது மற்றொரு சிறப்பு. அந்த வகையிலே நம்முடைய முனைவர் சுரேஷ் சோம் அவர்கள் அருமையான முறையிலே ஒரு நல்ல ஏற்பாட்டு செய்திருக்கின்றார்கள். அப்படியில் சொல்லுவார், கால்களால் பயனின் கரைகண்டன் உரைகோயில் கோல கோபுரம் சூழாத கால்களால் பயனின் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட வகையிலே நம்முடைய கால்களின் மூலமாக தலங்கள் தோறும் சென்று வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புக்குரியது.
பிற்காலத்திலேயும் கூட சேத்திர கோவையிலே 11ஆம் திருமுறையிலே சொல்லுகின்ற போது சொல்வார்கள், ஒவ்வொரு தலத்தை அடைய வேண்டும் என்று, ஐயாறை அடைய வேண்டும், திருத்துத்தி செய்ய வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய ஐயடிகள் காடவர்கோன் நமக்கு வலியுறுத்துவார்கள். அந்த வகையிலே அதை அடியொற்றி நம்முடைய சுரேசம் அவர்கள் இந்த பணியை மேற்கொண்டிருப்பது ஒரு வளமூட்டக்கூடியது. வாய்ப்பானவர்கள் இந்த தலங்களுக்கெல்லாம் சென்று படிக்கலாம். அதே சமயத்திலே நாமும் நம்முடைய இல்லங்களிலே இருந்தவாறே தினமும் ஒரு குறைந்தது ஒரு 3 பதிகங்களையாவது நாம் படிக்க முற்பட்டோம் என்று சொன்னால் ஓராண்டிற்குள்ளாக அனைத்து 12 திருமுறைகளையும் நம்மால படித்துவிட முடியும். அதற்குண்டான வகையிலே அன்பர்கள் திருமுறைகளை ஓத வேண்டும். எங்கெல்லாம் திருமுறைகள் ஓதப்படுகின்றனவோ அங்கெல்லாம் இறைவனுடைய திருவருள் நிறைந்து இருக்கும். அவருடைய நலம் நமக்கு கிடைக்கும். அத்தகைய பெருமை வாய்ந்த இந்த நல்ல பயணம் நல்ல முறையிலே அமையவும், இந்த பயணத்தோடு தங்களை இணைத்துக் கொண்டவர்கள், இதற்கு உதவியவர்கள், ஒத்துழைப்பு நல்கியவர்கள் எனும் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அம்பலவான பெருமான் இன்னருளும், சாந்தலிங்க பெருமான் தன்னருளும் குருவருளும், திருவும் கல்வியும் சேரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் களையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கொழுபினி இல்லாத உடலும் சரியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல உழவாரப்படை வேந்தர் தாண்டக வேந்தர் அப்பரடியுடைய பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி மகிழ்கின்றோம். மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான் வாயாரத் தன்னடியே பாடும் தொண்டரினத்தகத்தான் இமையவர்தம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்தப்பாலான் இப்பால் செம்பொற்புணத்தகத்தான் நறுங்கொன்றைப் போதினுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றினுள்ளான் கணத்தகத்தான் கைலாயத்துச்சியுள்ளான் காலத்தியான் அவனின் கண்ணுளானே. திருச்சிற்றம்பலம்.